ஒரு அமைதியான சூழல் சுற்றுப்புறத்தோடு இருக்கக்கூடிய இந்த காணி தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. பிரதான வீதியிலிருந்து வெறுமனே ஒரு 200 மீட்டர் தொலைவில் இந்த காணியினுடைய அமைவிடம், அதாவது சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குடியிருப்புகள் தான். இதிலிருந்து அப்படியே போக போக ஃபுல்லாக குடியிருப்புகள் அமையப்பட்டிருக்கிற. இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினமும் மிக முக்கியமாக ஒரு வீடு விற்பனைக்காக வந்திருக்கின்றது. அப்போ அந்த வீடு விற்பனை அல்லது காணி விற்பனை தொடர்பிலான காணொலியாகத்தான் இது அமையவிருக்கின்றது. அதன்படி எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் உங்களுடைய கனவு இல்லங்கள், கனவு காணிகளை வந்து வாங்கணும் அல்லது விற்பனை செய்யணும் என்ற விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது தொடர்பிலான அப்டேட்ஸை வந்து நீங்கள் அடிக்கடி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் மிக முக்கியமாக இந்த வீடு தற்போது விற்பனைக்காக வந்திருக்கின்றது. இப்போ எந்த இடம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா kiliochchi மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோரக்கன்கட்டு அல்லது ஓராங்கட்டு என்று சொல்லப்படுகின்ற பரந்தன் சந்தியை அண்மித்ததாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு புதிய வீடு தற்போது விற்பனைக்காக வந்திருக்கின்றது. அப்போ இரண்டு வருடத்துக்கு முன்பதாக கட்டப்பட்ட ஒரு பில்டிங் என்று சொல்லி தான் சொல்லியிருந்தவை. அப்போ ஒரு அமைதியான சூழல் சுற்றுப்புறத்தோடு இருக்கக்கூடிய இந்த காணி தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. சரி, நாங்கள் உள்ளுக்க போய் மேலதிகமான விஷயங்கள் என்னென்ன இருக்குது, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய வசதிகள் என்ன, வீட்டுக்குள்ளே எப்படியான கட்டமைப்புகள் இருக்குது, காணின்ற பரப்பளவு எவ்வளவு, அதன் விலைகள் எவ்வளவு, அதனுடைய ஆதனங்கள் எவ்வாறாக இருக்கின்ற விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம் வாங்க.
சரி, நாங்கள் தற்போது காணியினுடைய அந்த முன் பகுதியில் நிற்கிறோம். பாருங்கோ, மிக பெரிய அளவிலான ஒரு வீதி, பெரிய அளவில் வாகனங்களும் வந்து போகக்கூடிய அளவில் இருக்குது. அதே மாதிரி முன் மதிலாக இருக்கட்டும் சரி, அல்லது அந்த கதவு அமைப்பாக இருக்கட்டும் சரி, மிக அழகாக இருக்குது. அதே மாதிரி உள்பகுதிக்குள்ளே போகலாம். இப்போ இதில் பாருங்கோ, வீடு சின்னதாக நல்ல வடிவாக அழகான முறையில் வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து நீங்கள் அப்படியே முன்பக்கமும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எல்லாமே வந்து நீட்டாக இருக்குது. அப்படியே நாங்கள் உள்பகுதிக்கு வந்தோம்னு சொன்னால் இதில் வழியில் வந்து ஒரு அவுட் ஹோல் மாதிரியாக ஒரு செட்டப் ஒன்று இருக்குது. அதையும் பாருங்க. அடுத்து வந்து உள்ளுக்குள்ளே இந்த ஹோலை பாருங்க. முற்று முழுதாக வந்து எல்லாமே ரூம்ஸ்லேருந்து எல்லாமே லெவல் சீட் அடித்தபடி தான் இருக்குது. ஹோலும் ஒரு கணக்கான ஹோல். இது வந்து முதலாவது அறை. அப்படியே இந்த சைட் வந்தோம்னு சொல்லி சொன்னால் இது வந்து கிச்சன். கிச்சனை பாருங்க, அதுவும் கணக்கான ஒரு அளவில் இருக்குது. இது வந்து டைனிங் ரூம். இதை வந்து நீங்கள் உங்களோட தேவைகளை பொறுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுவும் வந்து அந்த நவீன முறையில் ஒரு சின்னதாக ஒரு அடக்கமான முறையில் இவ்வளவு வினைத்திறனாக செய்யணுமோ அதை வந்து வினைத்திறனாக பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
இது வந்து இரண்டாவது அறை. இப்போ இது வந்து லைட் போடாதால் கொஞ்சம் இருட்டாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். மேலேயும் இதுவும் வந்து ஃபுல்லாக லெவல் சீட்டால் கவர் பண்ணப்பட்டபடி இருக்குது. அப்படியே நாங்கள் பின்பக்கம் வந்தோம் மட்டும் சொல்லி சொன்னால் இதை பாருங்கள், வாஷ்ரூம் வீட்டோடு இணைஞ்சதான குளியலறை வசதி தான். இதுவும் வந்து அழகான முறையில் ஒரு பெரிய வாஷ்ரூம் மாதிரி கட்டியிருக்கிறார்கள். இதுவும் வித்தியாசமான முறையில் இருக்குது. சரி, நாங்கள் அப்படியே வெளியில் போனோம்னு சொல்லி சொன்னால் இதில் அப்படியே பாருங்க, ஹோலில் வந்து அப்படியே அவுட் ஹோலுக்கு வாரம். இந்த காட்சியை பாருங்க, அப்படி நல்ல ஒரு அழகான முறையில் இருக்குன்னு சொல்லி. அப்படியே நாங்கள் இப்போ காணின்ற இந்த வெலை பக்க சைட்டால் பின்னுக்கு போகலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் வந்து இப்போ முற்றுமுழுதாக, அதாவது இந்த காணியினுடைய சுற்றி வர எல்லாமே வந்து தூண் போட்டு தகரங்களால் வந்து அடைச்சிருக்கணும். இப்போ பாதுகாப்பான முறையில் இந்த காணியினுடைய அமைப்பு இருக்குது. அப்போ அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பலன்தரு மரங்கள் என்று பார்க்க தென்னம்பிள்ளைகள் சிலது இருக்குது. அதே மாதிரி கமுகு வச்சிருக்கணும். வாழையும் ஒரு சில இடங்களில் இருக்குது. அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். வீட்டின் பின்பகுதி பாருங்கோ, இதை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். பில்டிங் வந்து உண்மையாகவே ஒரு புது பில்டிங் தான். கிட்டத்தட்ட அவர்கள் சொல்லியிருந்த விஷயம் 2 வருட காலங்களுக்குள் கட்டப்பட்ட பில்டிங். அதே மாதிரி பைப் லைனிங் வசதி இருக்குது. இப்போ அது சார்ந்த பிரச்சனைகளும் இல்லை. அதே மாதிரி குழாய் கிணறு இருக்குது. இந்த காணிக்கண்டு செப்பரேட்டாக இருக்குது. அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். வெளியில் பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம் மேலதிகமாக இன்னொன்று இருக்குது. வீட்டோட சேர்ந்ததான ஒரு வாஷ்ரூம் இருக்குது. அது மாதிரி வெளியிலையும் மலசல கூடம் ஒன்று அமைய பெற்றிருக்கு. அதுவும் ஒரு முக்கியமான விடயம். தொடர்ந்து நாங்கள் அப்படியே காணியினுடைய பின்பக்கத்தை போய் பார்ப்போம். அதாவது இந்த காணிக்கு இப்போ இதில் வேலி அடைச்சிருக்கு தானே, இந்த பகுதி மட்டும் உள்ளடங்கலாக இல்லை. இதோடு சேர்ந்து பின்னுக்கு இருக்கிற அந்த வயல் காணிகளையும் உள்ளடக்கியதாகத்தான் இந்த காணியினுடைய மொத்த பரப்பளவு வருகிறது. அப்போ அதையும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டிடுறேன். பாருங்க, இப்போ இந்த காணின்ற இந்த பக்கம், அதே மாதிரி இந்த பாத்தி, அதே மாதிரி இந்த இதில் இருக்கிற இந்த பாத்தி, அதே மாதிரி இந்த காணிக்கு பின்னுக்கு வார அப்படியே அந்த தொங்கல் வரைக்கும் வார பாத்திகள் உள்ளடங்களாகத்தான் இந்த காணியினுடைய மொத்த பரப்பளவாக இருக்கிறது. இப்போ இவர்கள் தங்களுடைய வீட்டு தேவை, குடியிருப்புக்கு தேவைக்கான பகுதியை முற்றுமுழுதாக இந்த தகரங்கள் போட்டு அடைச்சிருக்கணும். மற்ற பகுதி வந்து வயல் நடவடிக்கைகளுக்காக அது மிகுதியாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதை வந்து நீங்கள் உங்களுடைய வயல் தேவைகள் அதுகளுக்கு வந்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். இங்கே வந்து இரணமடு குளத்தினுடைய தண்ணீர் கிடைக்கிறதால வயல் செய்கை பயிற்சிகளுக்கு வந்து நீங்கள் அதுகளையும் செய்யக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் மிக முக்கியமான ஒரு விஷயம். சரி, அப்படியே நாங்கள் காணியினுடைய இந்த வலது பக்கம் பாரம், சாரி இடது பக்கம் பாரம், அதையும் பாருங்க. அதில் ஒரு தேசி இருக்குது கிச்சன் அந்த சைட்டோட. அப்போ அதுவும் ஒரு பச்சை பசையிலன்னு ஒரு குளிர்மையான ஒரு வித்தியாசமான ஒரு லுக் அந்த இடத்துல காட்டுது. இதுலேயும் வெளியிலையும் வாரதுக்கான இந்த அவுட் ஹோல் இந்த டைனிங் ரூமோட இன்னொரு வாசலும் விட்டுருக்கணும். இப்போ இதான் நாங்கள் வந்திருக்கக்கூடிய அந்த முன்பகுதி. இந்த சைட்லேருந்து வீட்டினுடைய அந்த அழகை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ரைட், நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ இந்த காணி தொடர்பிலான அநேகமான விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் சுற்றி காட்டியிருந்தேன், பார்த்துருப்பீங்கள். மற்றது வந்து மிக முக்கியமாக வந்து இந்த காணியின் அமைவிடம் சம்மந்தமாகவும் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ நான் ஏற்கனவே சொன்னதை போல் பரந்தன் சந்தியிலிருந்து வெறுமனே ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து, அதாவது முல்லைத்தீவு போகிற ரோடு உங்களுக்கு தெரியும். முல்லைத்தீவு போகிற ரோட்டில் வந்து 1.5 கிலோமீட்டரில் வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அது மாதிரி முல்லைத்தீவு பிரதான வீதியிலிருந்து வெறுமனே ஒரு 200 மீட்டர் தொலைவில் இந்த காணியினுடைய அமைவிடம், அதாவது அதிலிருந்து வர அந்த உப ஒழுங்குன்ற அந்த உப ஒழுங்கையினுடைய முகப்போடையே இந்த காணி அமைஞ்சிருக்கிறதால அதுவும் ஒரு மிகவும் ப்ளஸ்ஸான விஷயமா இருக்குது. அதை விட அனைத்து விதமான வசதிகளும் இங்கே வந்து இருக்குது. குறிப்பாக வந்து மின்சார வசதியோ சரி, மலசல கூட வசதியோ, நீர் வசதியோ சரி, எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதை விட மிக முக்கியமாக இந்த காணியை பார்த்திங்கன்னா ஒரே ஏக்கர் மொத்தமாக இந்த வீட்டோட ஒரே ஏக்கர் இருக்குது. இப்போ இதில் வந்து குறிப்பிட்ட ஒரு கால் ஏக்கர் பகுதியை தான் இவே தூண் போட்டு அடைச்சி வச்சிருக்கிறோம். அதுக்குள்ளே தங்களுடைய வீடை வந்து அமைச்சிருக்கிறோம். மற்ற சுற்றி வர வந்து வயல் பகுதியாக இருக்குது. அதை வந்து நெல் விதைச்சு அதை வந்து அறுவடை செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வயல் காணி சுற்றி வர இருக்குது. இப்போ அதுவும் வந்து இந்த காணிக்குள்ளே உள்ளடங்குற ஒரு பகுதியாக இருக்குது. அதோட சேர்த்து தான் மொத்தமாக ஒரே ஏக்கராக இருக்குது. அது வந்து அடுத்த விஷயம். அதை விட பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரோட் வந்து நேராக இந்த கோரக்கன்கட்டு நாகபூசணி அம்மன் கோயில் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ அதுக்கு வந்து நேராக போகிற அந்த பிரதான வீதி முகப்போடு தான் இந்த காணியினுடைய அமைவிடம். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா கிரவல் ரோடு தான். இப்போ அந்த கிரவல் ரோடு முகப்போட இந்த காணி அமைஞ்சிருக்கு. அதை விட வந்து பரந்தன் சந்தி நான் சொன்னதை போல் ஏற்கனவே வெறுமனே ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. நாங்கள் ஒரு பைக்கில் போகிறோன்னு சொல்லி சொன்னால் இங்கேருந்து வெறுமனே ஒரு 10 நிமிடத்தில் பரந்தன் சந்திக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது மாதிரி கிளிநொச்சி டவுனுக்கு போகிறோன்னு சொல்லி சொன்னால் வெறுமனே ஒரு 15 தொடக்கம் 17 நிமிடங்களில் வந்து கிளிநொச்சி டவுனுக்கும் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அது வந்து இப்போ எல்லா பொருட்கள் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அக்சசபிலிட்டி கூடின ஒரு இடம். இப்போ ஆக வந்து ஒதுக்குப்புறமான அல்லது காட்டுப்புறமான அப்படியான இடங்கள் வந்து அமைஞ்சிருக்கையில் சுற்றி வேறு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குடியிருப்புகள் தான். இதிலேருந்து அப்படியே போக போக ஃபுல்லாக குடியிருப்புகள் அமையப்பட்டிருக்கிற ஒரு பகுதி. இப்போ அதால் வந்து நீங்கள் சம்மந்தமாக யோசிக்க தேவையில்லை. மற்றது தொடர்பில் மேலதிகமான விஷயங்கள் என்று சொல்லி சொன்னால் வீடும் வந்து புதிய வீடு தான். அதாவது 2 வருடத்துக்கு முன்பதாக கட்டப்பட்ட வீடு என்பதாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. பாக்கையும் அப்படி தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து எல்லாமே டைல்ஸுகள் பதிச்சு, மாவுள்கள் பதிச்சு, அது மாதிரி மேலேயும் வந்து ஃபுல்லாக லெவல் சீட் அடித்தபடி தான் இருக்குது. வாராக்களுக்கு வந்து உடனே நீங்கள் எந்த விதமான புதுசாக வந்து வசதிகளை ஏற்படுத்தணுமென்ற தேவையில்லை. உடனடியாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி அதில் வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சொன்னால் பாவனை, இப்போ பாவனை வந்து குறைவாக இருக்குது. பாவனை இல்லாமல் இருக்கிறதால கொஞ்சம் அந்த டர்ட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி ஒரு புது வீடு தான்.
அதை விட பலன் தரும் மரங்கள் பார்க்க பெரிய அளவில் இல்லாமல் தென்னம்பிள்ளைகள் அதுகள் நார்மலாக வச்சிருக்கணும். மற்றது வந்து வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸ் உள்ளுக்கையும் இருக்குது, வெளியிலையும் இருக்குது. அதை விட இப்போ என்னுடைய விலை தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மொத்தமாக இந்த ஒரு ஏக்கர் பகுதிக்கும் இந்த வீட்டுக்கும் அதே மாதிரி சுற்றி இருக்கிற அந்த வயல் காணிக்கு மொத்தமாக சேர்த்து பரப்பு 14 லட்சம் என்பதாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதுதான் இறுதி செய்யப்பட்ட விலை என்று சொல்லி இல்லை. உங்களுக்கு காணியை வந்து பாருங்க, பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னால் விலைகள் தொடர்பில் நாங்கள் பேசி தீர்மானித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், நெகோஷியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்போ அதால் நீங்கள் வந்து அது சம்மந்தமாக யோசிக்க தேவையில்லை. அதை விட இதனுடைய ஆதனம் தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுவும் வந்து பெர்மிட் காணி தான். காணி கச்சேரி வந்து அதன் மூலமாக பெர்மிட்டாக இருக்கிற காணிகள் உறுதியாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்போ இவர்கள் தற்பொழுது இந்த காணிக்கான உறுதிக்கு அப்ளை செய்தபடி தான் இந்த காணி இருக்குது. அதால் வந்து நீங்கள் உறுதியை வந்து குறிப்பிட்ட சில மாதங்களுக்குள் அதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னராக உங்களுடைய பெயர்களுக்கு இலகுவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலையும் இருக்குது. ஸோ இதுதான் இந்த காணி தொடர்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்கள். அப்போ மேலதிகமாக தொடர்பில் உங்களுக்கு தகவல்கள் தேவை அல்லது நேரடியாக வந்து நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற நாங்களும் தயாராக இருக்கிறோம். இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.